ஓம் சாய்ராம். நம்ம வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் நம்ம தாய் வரலட்சுமி அம்மா அவர்களுடைய ராசியான கரங்களால் வியாழக்கிழமை தோறும் நிறைய பேர் குழந்தை இல்லாதவங்க எலுமிச்சங்கனி வாங்கி குழந்தை பாக்கியத்தை பெற்றுட்டு வர்றாங்க. இந்த இங்கே பார்க்குறீங்க இல்லையா, தொட்டியில் ஆடிட்டு இருக்க இந்த பையன் பேர், இந்த பாப்பா பேர் பூர்விக். இவர் இங்கே அம்மா கையில் லெமன் வாங்கி ப்ரே பண்ணி இந்த அழகான இந்த பையன் பிறந்திருக்கான் இவங்களுக்கு. இதே மாதிரி குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்க கோயிலுக்கு வர சொல்லுங்கள். அவங்களுக்கும் இந்த மாதிரி அழகான பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ பிறக்கும், எந்த சந்தேகமும் இல்லை. ஜெய் சாய்ராம். Happy life.
Om sir கிட்ட வாங்க.
காப்பிரைட் வந்துடும்.
நீங்க பக்கத்துல இருந்து தான், நீங்க பக்கத்துல தான் ஆட மாட்டார்.
ஆ பாக்குறேன்.
உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கும். அப்பதான் சேஃப்டியா ஃபீல் பண்ணுவார். நீங்க வாங்க பாட்டி, இங்க வாங்க. அப்படி வாங்க, கிட்டக்க வாங்க, அப்படி பிடிச்சிங்க என்ன மாதிரி. ஓம் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, நிறைய நிறைய பேர் வந்து இப்போ ஆயிரத்தி ஐநூறு குழந்தை பிறந்திருக்குன்னு அடிக்கடி சொல்லுவேன். ஆனால் பாருங்க, இப்போ ஏன் ஆயிரத்தி ஐநூறு குழந்தை அப்படின்னா வெளிநாடுகளிலிருந்து இன்னும் வராத குழந்தைகள் நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி வந்த குழந்தை தான் இந்த குழந்தை. இந்த குழந்தை வெளிநாட்டுலேருந்து அமெரிக்கா தானே?
ம்.
எங்கே அமெரிக்கால எந்த பகுதி?
டெக்ஸஸ்.
ஆ டெக்ஸஸ். டெக்ஸஸ் ஆ டெக்ஸஸ் மாநிலத்திலேருந்து அங்கே வசிக்கிறவங்க இவங்க. எப்படின்னா இந்த குழந்தை எப்படின்னா ஒரு ரெஃபரன்ஸு ரெஃபரன்ஸ் வந்து நம்முடைய நண்பர் சாய் பக்தர் நம்மளோட இணைஞ்சு பிரார்த்தனை கோபுரத்தில் நிறைய பிரார்த்தனைகளை பண்ணிக்கிட்டு இருக்கிற சாய் பக்தர் டி நகரை சேர்ந்த கோபாலகிருஷ்ணன் அப்படிங்கிற ஒரு அன்பர், நம்ம நம்ம மேல ரொம்ப நம்பிக்கை, அன்பு, பாபா மேல ரொம்ப நம்பிக்கை. அவர் வந்து ரெஃபரன்ஸ்ல சொல்லி இந்த அழகான குழந்தை, இந்த ராஜா மாதிரி பாபா பக்கத்துல படுத்துக்கிறார் பாருங்க. இவர் வந்து பிறந்திருக்கிறார் பாபாவுடைய அருளால. உங்க பேர் என்னப்பா?
சுந்தரராஜன்,
சுந்தரராஜன் பேரு. இவர் வந்து டி நகர்ல இருக்கிறாரு.
டி நகர்.
இவங்க மனைவி.
என்னுடைய மனைவி
யாரு இப்போ இதுல இருக்கிறது யாரு?
அமெரிக்காவில்.
செய்யார். செய்யார் செய்யார்.
எங்க மாமியார்
ஆ இவங்க மாப்பிள்ளை மாப்பிள்ளை வந்து செய்யார்ல இருக்கிறாரு. செய்யார் வந்து அமெரிக்காவில் போய் டெக்சாஸ்ல இருக்கிறாரு. அவங்க கல்யாணமாகி ஏழு வருஷம் ஆச்சு. அப்ப உங்க பேர் என்ன? முருகன். முருகன். உங்க பேரு?
அர்ச்சனா.
அர்ச்சனா முருகன். தம்பதிகள் பேர் வந்து அர்ச்சனா முருகன். அவங்களுக்கு பிறந்த அழகான ஒரு குழந்தை. குழந்தை பேரு
சஞ்சித்.
சஞ்சித்
சஞ்சய்.
சஞ்சித்.
சஞ்சித்.
சஞ்சித். சஞ்சித் அப்படிங்கிற குழந்தை. இந்த குழந்தை பாருங்க, நல்ல சூரியனை போல பிரகாசித்து, சந்திரனை போல நல்ல ஒரு குளிர்ந்து, நல்ல ஒரு தைரியத்தோட, நல்ல ஞாபக சக்தியோட, நல்ல ஒரு அறிவோட, நல்ல ஆயுளோட, நல்ல அதிர்ஷ்டத்தோட இந்த பிள்ளை இந்த பெற்றோர்களுக்கு வாய்த்து இன்னொரு அழகான ஒரு குழந்தை, பெண் குழந்தை பெற்றுக் கொடுங்க. அது உடனே கைக்கூடி வரும். ஸோ அப்படி இருந்து இந்த எதிர்காலம் சிறந்து நீங்கள் என்னெல்லாம் கற்பனை பண்ணியிருக்கீங்களோ அந்த கற்பனை எல்லாம் நிஜமாக்கி இந்த பிள்ளை வாழ்வாங்கு வாழணும் அப்படின்னு இந்த பிரார்த்தனை கொடுக்குறோம். வாழ்த்துகிறது இந்த பிள்ளை உங்களையும் வாழ்த்துகிறது. வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சரி. ம் குட், கிரேட். நல்லா பார்க்குறாரு. நல்ல ஒரு தீட்சண்யமான ஒரு பார்வை. இப்போ கொஞ்சம் நல்லா சைலண்ட் ஆகிட்டார். அவருக்கு நீங்கள் நீங்கள் அந்த காற்று வந்தால் இன்னும் சந்தோஷம் இருப்பார். கொஞ்சம் அவர் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். சரி, நீங்களே நீங்களே பாபா வீசுங்க, நீங்களே பாபா வீசுங்க, நீங்களே வீசுங்க, நீங்களே வீசுங்க. எட்டு மாதம்.
அன்னை பாபா அன்புடன் சரணம், தந்தை பாபா சரணம் சரணம். முன்னை வினைகளை முழுதாய் களையும் மூன்று தெய்வங்கள் ஆனாய் சரணம். வழித்துணை பாபா சரணம் சரணம், வாழ்வினில் துணைவா சரணம் சரணம். வண்டலூர் சாயியை தந்தமிழ் மொழியால் வழிபட வழிகளை தருவாய் சரணம்.